ஒரு சமுதாயம் முன்னேற அதிகாரம் அவசியம் எனவும்,அனைத்து சமுதாயத்தினரும் அந்த அதிகாரத்தை பெற கல்வி முக்கியம் என கோவையில் நடைபெற்ற கிருஷ்ண போயர் யார்? நூல் வெளியீட்டு விழாவில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் ஜெ.முகமது ரபி தெரிவித்துள்ளார். போயர் சமுதாய மக்களால் போற்றப்படும் கிருஷ்ண போயர் வாழ்க்கை வரலாறை கைகூறும் விதமாக கிருஷ்ண போயர் யார்? எனும் நூல் வெளியீட்டு விழா கோவை ஈச்சனாரி பகுதியில் ஜஸ்மா தேவி மண்டபத்தில் நடைபெற்றது. தமிழ்நாடு போயர் முன்னேற்ற நல அறக்கட்டளையின் தலைவர் எம் எம் ராமசாமி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் செயலாளர் தேவராஜ் அனைவரையும் வரவேற்று பேசினார். இவ்விழாவை சமூக ஆர்வலர் சவுந்தரராஜன் தொகுத்து வழங்கினார். இவ்விழாவில் அனைத்து மத தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள், தன்னார்வ அமைப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் கலந்து கொண்ட பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி வாழ்த்துரை வழங்கினார். அப்பொழுது பேசிய அவர், போயர் சமூகத்தினருக்கும் பிற சமுதாயத்தினருக்கும் இருந்த ஒற்றுமையை சுட்டிக்காட்டிய அவர், பிறருக்கு உதவுவதால் மட்டுமே ஒருவர் நூறு வருடங்களுக்கு மேல் மக்கள் மனதில் இடம் பிடிக்க முடியும் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், ஒரு சமுதாயம் முன்னேற அதிகமாக அதிகாரம் அவசியம் எனவும்,அனைத்து சமுதாயத்தினரும் அந்த அதிகாரத்தை பெற கல்வி முக்கியம் என தெரிவித்தார்.
இதை நான் வழிமொழிகிறேன்.